இடம் இல்லாத நிலையில் இப்போ இருக்குது. அதை வந்து கேட்டதற்கு அது எல்லாமே பட்டா வாங்கி தான் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க ஆற்று புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித வருவாய்த்துறையிலையும் காவல்துறையிலையும் அளவீடு செய்யாமல் முறைப்படி ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்மனுதாரருக்கு எந்த விதமான வேண்டுகோளும் கொடுக்காம காவல்துறையும் வருவாய்த்துறையும் இதில் வந்து ரொம்ப அஜாக்கிரதையோடையும் அதிகார மேம்போக்கோடையும் வந்து இதை வந்து அணுகுறாங்க. அதாவது தலித் மக்களும் சரி மற்ற மக்களும் சரி புதைக்கிறதுக்கான இடமே அங்கே இல்லை. அது எல்லாமே வந்து இப்போ விவசாய நிலமாக மாற்றி பயிர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அது சம்மந்தமாக அளந்து அத்து காட்டி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா குறிப்பிட்ட நிலையில் சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியரும் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பிரபு அவர்களும் தான் வந்து அதிக முனைப்போடு இருக்காங்க. ஊருக்குள்ளே நாங்களே சமாதானமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை விடாமல் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய தந்தையார் VS Mariyappan மறைவுக்கு 10ஆம் தேதி அடக்கம் செஞ்சோம். 12ஆம் தேதி வந்து ஒரு புகாரை பெற்று அன்றைய தினமே ஒரு CSR பதிவு செஞ்சு அன்றைய தினமே தாசில்தாருக்கு ஒரு வேண்டுகோள் கடிதம் கொடுத்து டிஎஸ்பிக்கு வேண்டுகோள் கடிதம் கொடுத்து ஒரு 30க்கும் மேற்பட்ட காவலர்களை வைத்து ஒடுக்குமுறையில் தான் இதை செஞ்சுருக்காங்க. இது வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் கொடுத்துருக்கோம். மீண்டும் இந்த இடத்த முறைப்படி அந்த ஆற்று புறம்போக்கை அளந்து இந்த ஜனங்களுக்காக அத்து காட்டி தரணும்னு கேட்டுக்கிறதுக்காக நாங்கள் இங்கே சொல்லியிருக்கோம். குணதீபன், வழக்கறிஞர், கள்ளக்குறிச்சி.